பாகிஸ்தானுக்குள்ள ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இத பாகிஸ்தான் ரேடார் கணிக்க தவறி இருக்கிறது பேசு பொருளா மாறி இருக்கு. பாகிஸ்தான்ல பலூச் போராளி குழுவான ஜெய்ஸ் அல் அட்டில் தீவிரவாத அமைப்பின் 2 தளங்கள் மீது ஈரான் பலிஸ்டிக் மிசைல்கள் கொண்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஈரானுடைய உயரடுக்கு ராணுவ குழு தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. பாகிஸ்தானுக்குள்ள இருந்துகிட்டு ஈரானுக்கு எதிரான செயல்பாடுகள்ல அவங்க ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற கோவத்துல ஈரான் பாகிஸ்தான் நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜெய்ஸ் அல் அட்டில் பயங்கரவாத அமைப்புடைய முகாம்களை குறி வைத்து தான் ஏவுகணை தாக்குதலையே வந்து அரங்கேற்றினாங்க. மொத்தம் 2 இடங்களை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. ட்ரோன்கள் மூலமா தான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஈரான் அரசும் வந்து உறுதி பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில தான் ஈரான்ல இருந்து தனது வான் எல்லைக்குள்ள வந்த ஏவுகணையை பாகிஸ்தான் கணிக்க தவறிவிட்டது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பாகிஸ்தான்லேயே எழுந்திருக்கு. வான் பாதுகாப்பு அப்படிங்கிறது எதிரி நாட்டு ட்ரோன்கள், போர் விமானங்கள், ஏவுகணைகள்னு எது நுழைந்தாலும் அதை கணிக்க வேண்டும், கண்காணிக்க வேண்டும். அப்போதுதான் பாதுகாப்பு அப்படிங்கிறது சாத்தியமாகும். அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய பாகிஸ்தான் எப்படி அவங்களுடைய வான் எல்லையை ஒருத்தங்க மீறும் போது அதை கணிக்காம இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வியும் தற்போது எழ ஆரம்பிச்சிருக்கு. இதே மாதிரி தான் கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் 9ஆம் தேதி இந்தியாவிற்கு சொந்தமான சூப்பர்சோனிக் பிரம்மோஸ் ஏவுகணை பாகிஸ்தானுடைய எல்லைக்குள்ள போயிடுச்சு. இரண்டு நாடுகளிலுமே ஒரு பதற்றம் அந்த நேரத்தில் ஏற்பட்டது. மற்ற சமயங்கள்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா அது போரையே உருவாக்கிடும். ஆனா இரண்டு நாடுகளும் இதை ரொம்ப சமயோஜிதமா கையாண்டாங்க. அவசரப்படாம பாகிஸ்தான் அந்த விவகாரத்தை அமைதியா கையாண்டது. பாகிஸ்தான் எல்லைக்குள்ள 124 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பிரம்மோஸ் ஏவுகணை போயிருந்தது. 40,000 அடி உயரத்துல அந்த ஏவுகணை பறந்து பாகிஸ்தானுடைய எல்லைக்குள்ள போயிடுச்சு. அந்த பிரம்மோஸ் ஏவுகணை ரகசிய சேட்டலைட் ஏவுதளம் ஒன்றிலிருந்து தான் ஏவப்பட்டிருந்திருக்கு. பாகிஸ்தானுடைய எல்லைக்குள்ள புகுந்த அந்த ஏவுகணை எந்த ஒரு சேதத்தையும் ஏற்படுத்தல. இது தொடர்பா அப்போதே நம்ம இந்தியா பாகிஸ்தான் கிட்ட விளக்கமும் கொடுத்துட்டாங்க. அந்த பிரம்மோஸ் ஏவுகணை தொடர்பா பாகிஸ்தான் ராணுவத்துடைய இன்டர் சர்வீஸ் பப்ளிக் ரிலேஷன்ஸ் பிரிவோட இயக்குனர் பாபர் இப்திகார் பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்போது அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, குண்டுகள் ஆயுதங்கள் எல்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால சேதங்கள் எதுவும் ஏற்படலை. அந்த ஏவுகணை 3 மாக் வேகத்துல பறந்தது. பாகிஸ்தான் எல்லைக்குள்ள 124 கிலோமீட்டர் வரைக்கும் அது வந்துச்சு. ஏவப்பட்ட நேரத்திலிருந்து 4.46 நிமிடங்கள் அது பறந்திருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டார். இருப்பினும் ஏவுகணை வருவதை பாகிஸ்தான் முன்கூட்டியே கணித்திருக்கலாம். ஆனா அந்த மாதிரி கணிக்கல. பாகிஸ்தான் இராணுவத்துடைய ரேடாரால அந்த ஏவுகணையை கண்டுபிடிக்க முடியல. ஊருக்குள்ள ஏவுகணை வந்தும் கூட பாகிஸ்தான் ரேடார் அதை கண்டுபிடிக்கவில்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதே மாதிரி தான் தற்போதும் நடந்திருக்கு. கடந்த 2022ஆம் ஆண்டு கூட TPS 77 multirole ரேடார்களை பாகிஸ்தான் புதியதாக வாங்கி களமிறக்கி இருந்தாங்க. கிட்டத்தட்ட 20க்கும் அதிகமான இடங்கள்ல நிலைநிறுத்தி வச்சிருக்காங்க. கம்ரா, YLC 18A உள்ளிட்ட ரேடார்களும் கூட பாகிஸ்தானில் பயன்பாட்டில் இருக்கு அப்படிங்கிறதும் நம்ம இங்கு குறிப்பிட்டு சொல்லணும். வான் எல்லைக்குள்ள ஒரு ட்ரோனோ போர் விமானமோ மிசைலோ அத்துமீறி வருது அப்படின்னா அதை சரியான முறையில் கணித்து அது இன்டர்செப்ட் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமான வான் பாதுகாப்பு அமைப்பே. இந்தியாவாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நாடும் வான் பாதுகாப்பு அமைப்பை பலப்படுத்த வேண்டியது ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்றாங்க பாதுகாப்பு வல்லுநர்கள்.